ஜனதா கட்சி உங்கள் முன்னால் தனித்து நின்று கொண்டிருக்கிறது.
கொடுத்த ஒரு யாரு யாரு கொடுத்துருக்கா? சொந்த தானே கொடுத்துருக்கா?
தனித்தன்மையான விஷயங்களை உங்கள் முன்னால் வைத்துக் கொண்டிருக்கின்றோம். தமிழகத்திலே லஞ்சலாவண்யம் இல்லாம, ஜாதி அரசியல் இல்லாத, குடும்ப அரசியல் இல்லாத, அடாவடித்தனம் இல்லாத ஒரு அரசியலை உருவாக்க வேண்டும் என்பதற்காக துடித்துக் கொண்டிருக்கின்றோம்.
கொடுத்த ஒரு யாரு யாரு கொடுத்துருக்கா? சொந்த தானே கொடுத்துருக்கா?
இதை பார்த்து
கொடுத்த ஒரு யாரு யாரு கொடுத்துருக்கா?
இதை பார்த்து ஒரு பங்காளி கட்சி என்னை பார்த்து சொல்றாங்க.
சொந்த தானே கொடுத்துருக்கா?
ஒரு பங்காளி கட்சி சொல்றாரு, இந்த அண்ணாமலை லேகியம் விற்கிற மாதிரி வித்துக்கிட்டு இருக்காருப்பான்.
கொடுத்த ஒரு யாரு யாரு கொடுத்துருக்கா? சொந்த தானே கொடுத்துருக்கா?
நீங்களா டிவியில பார்த்திருப்பீங்க. அண்ணா, நான் லேகியம் தான் விற்கிறேன். நம்ம லேகியத்தை வாங்கி குடிச்சா குடும்பாட்சி இருக்காது, லஞ்சலாவண்யம் இருக்காது, அடாவடித்தனம் இருக்காது.
கொடுத்த ஒரு யாரு யாரு கொடுத்துருக்கா? சொந்த தானே கொடுத்துருக்கா?
நம்முடைய லேகியத்துல ஊழல் செய்யணும்னு இருக்காது, தரையில தவற மாட்டீங்க, நின்று கொண்டு நேர்மையாக ஆட்சி செய்வீர்கள்.
கொடுத்த ஒரு யாரு யாரு கொடுத்துருக்கா? சொந்த தானே கொடுத்துருக்கா?
நம்முடைய லேகியத்தை வாங்கி குடிச்சா. ஆம், நான் லேகியம் தான் விற்கின்றேன்.
கொடுத்த ஒரு யாரு யாரு கொடுத்துருக்கா?
பங்காளி கட்சிகளை ஒழிக்க வேண்டும் என்கின்ற லேகியத்தை வித்துக் கொண்டிருக்கின்றேன்.
சொந்த தானே கொடுத்துருக்கா?
தமிழக மக்கள்ல நூத்தி தொண்ணூத்தி ஐந்து தொகுதிகளாக அந்த லேகியத்தை வித்துக் கொண்டிருக்கின்றேன்.
கொடுத்த ஒரு யாரு யாரு கொடுத்துருக்கா?
ஐயா, நேரம் வந்துருச்சுங்க அதை பத்தி பேசுறதுக்கு.
சொந்த தானே கொடுத்துருக்கா?
இனி நாம் இதுக்கு மேல பேசாம இருந்தா தப்பாயிரும். அதற்கான நேரமும் காலமும் வந்துவிட்டது. தமிழக மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள்.
கொடுத்த ஒரு யாரு யாரு கொடுத்துருக்கா? சொந்த தானே கொடுத்துருக்கா?
பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாதை சிங்க பாதையாக இருக்குமா, தனி பாதையாக இருக்குமா? இத்தனை ஆண்டு காலமாக தமிழகத்தில் திராவிடத்திற்கு மாற்றாக ஒரு கட்சி வேண்டும் என்று நினைத்தோம்.
கொடுத்த ஒரு யாரு யாரு கொடுத்துருக்கா? சொந்த தானே கொடுத்துருக்கா?
அதை பாரதிய ஜனதா கட்சி பூர்த்தி செய்யுமா என்கின்ற ஒரு ஏக்கத்திற்கும் ஆவலுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் நிச்சயமாக பதில் சொல்லுங்க ஐயா.
கொடுத்த ஒரு யாரு யாரு கொடுத்துருக்கா? சொந்த தானே கொடுத்துருக்கா?
இன்னைக்கு ஒரு ஒரு சர்வே பாருங்க ஐயா, எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. என்னங்க டைம்ஸ் நவுல பாரதிய ஜனதா கட்சிக்கு இருபது சதவீதம் வாக்கு கொடுக்குறான், இந்தியா டுடேல பதினாறு சதவீதம் கொடுக்குறாங்க, பங்காளி கட்சிகள்ல மூணாவது இடத்துல இருக்கு.
கொடுத்த ஒரு யாரு யாரு கொடுத்துருக்கா? சொந்த தானே கொடுத்துருக்கா? கொடுத்த ஒரு யாரு யாரு கொடுத்துருக்கா?
ஐயா, நாங்கள் மக்களோடு மக்களாக உங்கோட்டே இருக்கிறோங்க ஐயா.
சொந்த தானே கொடுத்துருக்கா?
கன்னியாகுமரியிலிருந்து உங்களை பார்த்து கொண்டே வர்றோம்.
கொடுத்த ஒரு யாரு யாரு கொடுத்துருக்கா? சொந்த தானே கொடுத்துருக்கா?
ஆறு ஏழு மாசமாக உங்கோட்டு இருக்கும், தெருவிலேயே குடியிருக்கின்றோம், உங்களை பார்த்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். நான் எல்லா இடத்திலும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல்ல பாரதிய ஜனதா கட்சி முப்பது சதவீதம் வாக்குப்பதிவை, முப்பது வாக்கு வங்கியை தாண்டி இங்கிருந்து பாராளுமன்ற உறுப்பினர்களை நிச்சயமாக பெரிய அளவில பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு அனுப்பும் என்று தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
கொடுத்த ஒரு யாரு யாரு கொடுத்துருக்கா? சொந்த தானே கொடுத்துருக்கா? கொடுத்த ஒரு யாரு யாரு கொடுத்துருக்கா? சொந்த தானே கொடுத்துருக்கா? கொடுத்த ஒரு யாரு யாரு கொடுத்துருக்கா? சொந்த தானே கொடுத்துருக்கா?
அதை நீங்கள் என்று ஊர்ஜிதம் செய்து கொண்டிருக்கின்றேன். என்னங்க ஐயா கூட்டம் ஆவடியில காவல்துறை நடக்கக்கூடாதுன்னா ஊர்ல நீங்க பஸ் கிஸ் எல்லாத்தையும் மறிச்சு இந்த மாதிரி கூட்டம் போடுறீங்க.
கொடுத்த ஒரு யாரு யாரு கொடுத்துருக்கா? சொந்த தானே கொடுத்துருக்கா?
நடக்க விட்டுருந்தா கூட ஒரு மணி நேரத்துல டிராபிக் ஜாம்ல வெளியே வந்திருக்கலாம். இன்னைக்கு பாருங்க, ஆவடியிலே எவ்வளவு பெரிய சரித்திரம் வாய்ந்த மக்கள் இங்கே சேர்ந்திருக்கின்றனர்.
கொடுத்த ஒரு யாரு யாரு கொடுத்துருக்கா? சொந்த தானே கொடுத்துருக்கா?
வேலையெல்லாம் விட்டுவிட்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு நான் மூன்று மணி நேரத்தை ஒதுக்க வேண்டும் என்கின்ற சங்கல்பம் எடுத்து வந்திருக்கின்றேன்.
கொடுத்த ஒரு யாரு யாரு கொடுத்துருக்கா? சொந்த தானே கொடுத்துருக்கா?
என்னுடைய என்னுடைய சமகாலத்துல ஒரு நல்ல ஒரு ஆட்சியை இங்கே மோடி அவர்கள் எப்படி டெல்லியில் இருக்கின்றார்களோ, மத்திய அரசில் இருக்கின்றார்களோ, தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதிலே நீங்கள் உறுதியாக இருக்கின்றீர்கள் சகோதர சகோதரி.
கொடுத்த ஒரு யாரு யாரு கொடுத்துருக்கா? சொந்த தானே கொடுத்துருக்கா?
அதனால் நீங்கள் பொறுமையாக எங்களோடு நிற்க வேண்டும்.
கொடுத்த ஒரு யாரு யாரு கொடுத்துருக்கா?
இது கடினமான பாதை ஐயா.
சொந்த தானே கொடுத்துருக்கா?
ஏன்னா எழுபது வருஷ விஷத்தை இரண்டு மூன்று ஆண்டுகளிலே சுத்தம் செய்ய முடியாதுங்க ஐயா. அந்த விஷத்தை சுத்தம் செய்ய வேண்டும் என்றால் அந்த விஷத்தை முதலிலே நாங்கள் குடி
கொடுத்த ஒரு யாரு யாரு கொடுத்துருக்கா? சொந்த தானே கொடுத்துருக்கா?
எந்த அரசியல் கட்சி அந்த விஷத்தை சுத்தம் செய்யறான்னு சொல்றாங்களோ அந்த விஷத்தை குடிப்பது முதல் நாங்க குடிக்கணும்.
சொந்த உறுப்பு யாரு யாரு கொடுத்துருக்கா? சொந்த தானே கொடுத்துருக்கா?
அந்த விஷத்தினுடைய நச்சுத்தன்மையை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்பதான் அந்த விஷம் உங்க வீட்டை வராம நாங்க எடுக்க முடியுங்க ஐயா.
சொந்த உறுப்பு யாரு யாரு கொடுத்துருக்கா? சொந்த தானே கொடுத்துருக்கா?
அதைத்தான் நீலகண்டன் செய்தான், சிவா செய்தான், அதைத்தான் நம்முடைய எம்பெருமான் ஈஸ்வரன் செய்தான். விஷத்தை அவன் விழுங்கினான்.
சொந்த உறுப்பு யாரு யாரு கொடுத்துருக்கா?
இன்று பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்காக இந்த திராவிட அரசியலுடைய விஷத்தை விழுங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
சொந்த தானே கொடுத்துருக்கா?
எண்ணம் தெளிவாக இருக்கிறது, கொள்கை தெளிவாக இருக்கிறது, பாதையிலே செல்ல வேண்டும் என்பதிலும் தெளிவாக இருக்கின்றோம் ஐயா.
சொந்த உறுப்பு யாரு யாரு கொடுத்துருக்கா? சொந்த தானே கொடுத்துருக்கா?
எல்லா இடத்துலையும் பேசிட்டு வர்றாங்க ஐயா. ஒரு ஒரு இடத்துலையும் பாத்தீங்கன்னா படம் பிடித்து காட்டுகின்றோம்.
சொந்த உறுப்பு யாரு யாரு கொடுத்துருக்கா? சொந்த தானே கொடுத்துருக்கா?
எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்எல்ஏ ஒரு மெடிக்கல் காலேஜ் நடத்துவான், எம்பி ஒரு மெடிக்கல் காலேஜ் நடத்துவான், ஆனா வந்து நீட் வேண்டாம் என்று எதிர்ப்பான்.
சொந்த உறுப்பு யாரு யாரு கொடுத்துருக்கா? சொந்த தானே கொடுத்துருக்கா?
இன்னைக்கு இந்தியாவுடைய பல கோணத்துல பாக்குறீங்க ஐயா. திராவிட முன்னேற்ற கழகம் இப்ப ஆறாவது முறை ஆட்சியில் இருக்கிறாங்க.
சொந்த உறுப்பு யாரு யாரு கொடுத்துருக்கா?
ஐந்து முறை முதலமைச்சராக இருந்து ஆறாவது முறை ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்.
சொந்த தானே கொடுத்துருக்கா?
ஐந்து முறை முதலமைச்சராக இருந்து தமிழகத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வந்த அரசு மருத்துவக் கல்லூரி அஞ்சுங்க ஐயா, அஞ்சு.
சொந்த உறுப்பு யாரு யாரு கொடுத்துருக்கா? சொந்த தானே கொடுத்துருக்கா?
தனியார் மருத்துவக் கல்லூரி பதினேழு. ஆனால் மோடி அவர்கள் இந்த ஒன்பது ஆண்டுகள்ல தமிழகத்திற்கு கொடுத்த அரசு மருத்துவக் கல்லூரி பதினைந்து, ஒரே நேரத்துல பதினொன்று.
சொந்த உறுப்பு யாரு யாரு கொடுத்துருக்கா? சொந்த தானே கொடுத்துருக்கா?
அதுல உங்களுடைய பாராளுமன்ற திருவள்ளூருக்கும் ஒரு மருத்துவக் கல்லூரி.
சொந்த உறுப்பு யாரு யாரு கொடுத்துருக்கா? சொந்த தானே கொடுத்துருக்கா?